அறிவொளி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அறிவொளி யூடியூப் சேனல்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு எந்த வயதில் நாம் ஜாதகம் எழுதலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்த நேரத்தை நாம உடனே குறிச்சிக்கிட்டு அதை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து இந்த குழந்தை என்ன நட்சத்திரத்துல, என்ன திதியில, என்ன நேரத்துல எப்படி பிறந்திருக்கு கணக்கு பண்ணி எந்த எழுத்துல நம்ம பேர் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிறத நம்ம கேட்போம். அவர் உடனே எல்லாம் போட்டு பார்த்துட்டு ராசி, நட்சத்திரம், தேதி, திதி எல்லாம் அழகா வரிசையா எழுதி இன்னென்ன எழுத்துல பேர் வைங்க, காணா மானா சானா இதுல தான் பேர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பார்த்த பிறகு கட்டம் போட்டு ஜாதகம் எப்போது எழுதுவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. பொதுவா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வழக்கம் அப்படிங்கிறது உண்டு. உங்க குடும்பத்துல என்ன வழக்கம் அப்படிங்கிறத முதல்ல பெரியவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. எங்களுக்கு தெரியாதுமா அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிக்கலாம். இல்லைன்னா எங்க குடும்ப வழக்கம் இதுன்னா அந்த வழக்கத்தை நீங்க அப்படியே கடைப்பிடிங்க. எப்பவுமே நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்ததுதான் நம்ம குடும்ப பாரம்பரிய வழக்கம், அதை மாத்தக்கூடாது. தெரியல அப்படின்னா பொது நியதின்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த நியதிகளை நாம் நம்முடைய நியதிகளாக எடுத்துக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில ஒரு குழந்தை பிறந்து ஓர் ஆண்டு நிறைவான பிறகு, அதாவது ஒரு வயசு நிறைவாகுதா, அதற்கு பிறகு நாம அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதலாம் அப்படிங்கிறது ஜோதிடத்தினுடைய கணக்கு. அப்படி எழுதின பிறகு உடனே ஒரு மூணு வயசுல நாலு வயசுல எல்லாம் ஒவ்வொரு ஜோசியர்கிட்டையா எடுத்துட்டு போய் என் பையன் என்ன படிப்பான்னு பாருங்க, எத்தனை மொழி படிப்பான்னு பாருங்க, எந்த நாட்டுக்கு போவான்னு பாருங்க, என்ன போய் இது எல்லாம் கேட்டு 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 அதுல நல்லது கெட்டதுன்னு போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு குழப்பம் அடையக்கூடிய தாய் தந்தையர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தயவு செய்து அந்த வேலையை செய்யாதீங்க. குழந்தையினுடைய ஜாதகத்திற்கு பலாபலன் சொல்லுவது அப்படிங்கிறதையே பல ஜோதிடர்கள் இளம் வயதுல சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு ஜாதகத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ உடல்நிலை கோளாறு இல்ல வேற ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு, அதுக்கு என்ன உபாயம் அப்படின்னா மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு பலாபலன் சொல்றத பார்ப்பாங்களே தவிர மற்றபடி எந்த வயசுக்கு மேல பார்க்கலாம்னா பனிரெண்டு வயதிற்கு மேல்தான் பலாபலன்களை கணித்து சொல்லணும். பனிரெண்டு வயது வரை பாலகர்களாக அவர்கள் இருக்கின்ற வரை அது எல்லாமே தெய்வத்தின் சங்கல்பத்தின் படிதான் அமையும் அப்படிங்கிறது பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஜாதகம் ஒரு வயசுக்கு அப்புறம் எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் எப்ப பார்த்தாலும் தூக்கிட்டு போய் இதுக்கு என்ன பலன், அதுக்கு என்ன பலன், அதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேல ஏதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, ஏதாவது ஒரு தேவை இருக்கு அப்படின்னா மட்டும் நீங்க ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இதுல பெண் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மாற்றமாக அமையும். நீங்க அவங்களுக்கு எழுதுறது ஒரு வயசுல தான் எழுதணும், அது ஆண் பெண் வித்தியாசமே கிடையாது. ஆனால் இந்த பன்னெண்டு வயசு வரைக்கும் பெண் குழந்தைகளுக்கு தாங்குமான்னா இப்ப தாங்குறது கிடையாது. ஏன்னா நிறைய பெண் குழந்தைங்க ஒன்பது வயசுல, பத்து வயசுல, பதினோரு வயசுல எல்லாம் பூ பெய்து விடுகிறார்கள். அப்ப அவங்களுக்கு ருது ஜாதகம் அப்படின்னு இன்னொரு ஜாதகம் எழுதும்படி ஆய்விடுகிறது. அதனுடைய பலாபலத்தையும் நமக்கு அப்பவே நமக்கு சொல்லிடுவாங்க. அதனால பெண் குழந்தைகள் பூப்படையும் வரை நாம இந்த பலாபலன்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதற்கப்புறமா நாம இதை பயன்படுத்திக்கலாம். ஆண் குழந்தைகளா இருந்தாங்கன்னா நீங்க பன்னெண்டு வயசுக்கு மேல அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்யாணம் பண்ணும்போது பொருத்தம் பார்க்கறதுக்கு நீங்க எடுத்தா போதும். அது வரைக்கும் அதை பாட்டுக்கு பேசாம நீங்க பூஜை அறையிலையோ இல்லை உங்க பீரோலையோ எங்க வைக்கணுமோ அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான தேவை இருக்கே, ஒரு வெளிநாட்டுக்கு போறாங்க, இல்ல வேற உயர் படிப்புக்கு போறாங்க, ஏதோ ஒரு அவசர தேவை அப்படின்னா மட்டும் நீங்க ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். ஆக எழுதுவது எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு வயசுல. ருதுவான நேரத்தையும் கணக்கு பண்ணி பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பா ருது ஜாதகம் அப்படிங்கிறது எழுதணும். அது மாப்பிள்ளை வீடு பார்க்க வரும்போது பலரும் ருது ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை சில பேர் ஏத்துக்கிறதுக்கு மனம் இருக்கிறது இல்லை. அதனால ருது ஜாதகத்தையும் வைத்து மனவீட்டார் ஒரு முடிவுக்கு வர்றது அப்படிங்கிறது நிறைய குடும்பங்கள்ல இருக்கு. அதனால அதையும் எழுதி வச்சுக்கிறதுக்கு அப்பா அம்மா மறந்துடாதீங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி Desa Mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.